என்னங்க ஏந்திரிங்க.
எதுக்காக தானே நிக்கிற?
ஆமாங்க, காப்பி சாப்பிடுங்க.
மங்களம், மகாலட்சுமி மாதிரி இருக்கிற உன்னை கையெடுத்து கும்பிடலாம் மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இந்தாங்க.
என் பொண்டாட்டி கூட என்னை இப்படி கவனிக்கவே மாட்டேங்கிறா. உன் முகத்துல முழிச்சான்னு வச்சுக்க, அன்னைக்கு பூரா எனக்கு யோகம்தான். ஆனா அந்த பாக்கியம் தான் தினம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
அதுக்கு என்ன, 50 கண்ணி நிலத்தோட வாங்க, அதுக்கப்புறம் தினம் யோகம்தான்.
50 காணி என்ன, அதுக்கு மேலையும் வச்சிருந்தவன் தான். ஏதோ உழுகிற இடம் வேறங்கிறதுனால எல்லாம் பறி போயிருச்சு. இருக்கிற கொஞ்சம் மான மரியாதையை வச்சுக்கிட்டு இந்த ஊருக்கு தலைவரா இருந்துட்டு இருக்கிறேன்.
பலவளன்னு ராத்திரி பூரா பேசுனது பத்தாதா? சீக்கிரம் கிளம்புங்க, ஆளால சுந்தரம் வர நேரமாச்சு.
ஐயோ, ஆளாளு சுந்தரமா? ஏமா இதை முதல்ல என்கிட்ட சொல்லவே இல்லை நீ?
ஏன், நான் தான் அந்த ஆள் தயவுல இந்த ஊர்ல பொழப்பு நடத்திட்டு இருக்கேன், பயப்படுறேன். நீங்க அலறீங்க.
நம்ம கனெக்ஷன் அந்த ஆளுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நீ இருக்கிறதுனால நான் இங்க வர்றேன், நீ இல்லைன்னா நான் எங்கம்மா போறது?
ஆனன்ன பொண்ணன்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரி நந்தா. நீயும் 10 மாசம்.
செனப்பண்ணி மாதிரி தூங்குற மணி என்னாச்சு?
9.
உன்னை கேட்ட
Thank you comes again.
அப்படின்னா
நன்றி, மீண்டும் வருக.
ஆளாள சுந்தரத்துக்கிட்ட இருந்து மீண்டன்னா நான் மறுபடியும் வர்றேன்.
என்னங்க இல்லங்க,
இது
ஸ்டாப்யா.
என்னங்க செயினை மறந்துட்டு போறீங்க?
மங்களம், உன்ன மாதிரி தொழில சுத்தமா இருக்கிற ஒரு பொம்பளைய என் ஆயுசுலயும் நான் பார்த்தது இல்ல.
தொழில் சுத்தமா இருந்ததுனாலதான் எங்க பாட்டி காலத்துல சுத்துப்பட்டி 8 ஜமீனையும் வளைச்சு போட்டா.
அவங்க அம்மா காலத்துல 10 பட்டி பஞ்சாயத்து தலைவர்களையும் வளைச்சு போட்டா.
இப்ப எங்க அக்கா காலத்துல 8.5 வரைக்கும் எல்லா எம்எல்ஏ வளைச்சு போட்டா.
அப்போ உன் பொண்ணு காலத்துல எம்பி மினிஸ்டர் வரைக்கும் பாய்வான்னு சொல்லு.
நாங்க ஃபாரின் லெவல்ல போலான்னு இருக்கிறோம்.
சரி போறேன்,
இல்லைங்க, இந்த வீட்டுக்கு வந்துட்டு போறேங்கிறீங்க.
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
போயிட்டு வர்றேன்.
வாங்க
போயிட்டு வாங்க.
வர்றேன் கையா
வாங்க. உன் மேல பாசத்தை ரொம்ப புளியறாரு சொல்லு.
வர்றேன் வர்றேன்.
வாங்க.
Keerthana, Keerthana,
அவ எங்க வீட்டுல இருப்பா? உன் பொண்ணாச்சே, இந்நேரம் அவ எங்க சுத்திக்கிட்டு இருக்காளோ?
எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகலன்னு எங்க அம்மாவுக்கு கஷ்டம். அங்க பிரதட்சணம் பண்றதா வேண்டிட்டு என்ன பண்ண சொன்னா நான் பண்ணிட்டு இருக்கேன். நோக்கு என்னடி கஷ்டம்? நீ என்னத்துக்கு பண்ணிட்டு இருக்க? இந்த வருஷம் பரீட்சையில பாஸ் பண்ணணும்னு வேண்டிண்டியா? தீபாவளிக்கு அம்மா வைர நெக்லஸ் வாங்கி தரணும்னு வேண்டிண்டியா? நோக்கு நல்ல புருஷன் அமையணும்னு வேண்டிண்டியா? அந்த நினைப்பெல்லாம் தான் நோக்கு வராதே. ஏன்னா நீதான் இன்னும் சமையவே இல்லையே. நீ சீக்கிரம் வயசுக்கு வந்தா தானே வேண்டிண்ட.
நான் வயசுக்கே வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்கேன்.
வாழ்க்கையில எந்த பொண்ணும் தனக்கு இது வேணும் அது வேணும்னு வேண்டிப்பா. ஆனா ஒரு பொண்ணு தான் வயசுக்கே வரப்படாதுன்னு வேண்டிக்கிறது நீயா தாண்டி இருப்ப.
ஆமா லக்ஷ்மி, பொண்ணு பூ மாதிரின்னு எதுக்கு சொல்லுவாங்களோ தெரியல. ஆனா என் விஷயத்துல இந்த பூ நாளைக்கே பூக்கும்னு எங்க அம்மா நேத்தி அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க. நான் வேண்டிக்கிறதெல்லாம் எங்க அம்மா மாதிரி கேவலமா வாழாம ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான். அப்பா மணி அடிக்குது.
<laughs> மணி அடிக்கிறது ஆண்டவன் இல்ல, எங்க அண்ணன் மணிதான் அடிக்கிறான் மணி. வா.
மகாதேவி ச வித்மஹி ருத்ரபத்னி ச தீமஹி தன்னோ கௌரி பிரஜோதயாத். வாங்கோ செத்த தள்ளுங்க. சீக்கிரமே விவாக பிராப்தி ரஸ்து.
என்னடா மணி, தேங்காய் பெருசா இருக்கு?
அபிஷ்டு வாய மூடி ஆத்துக்கு போ, வந்து சொல்றேன். இந்தாங்க.
யோ ஐயரே, என்னையா இது?
தேங்காய் அண்ணா.
அது தெரியுதுண்ணா, எங்க வீட்டு மரத்துல காய்ச்ச தேங்காய் எவ்வளவு பெருசு தெரியுமா? அதை அர்ச்சனை பண்ண கொடுத்தா அதுக்குள்ள சின்ன தேங்காயா மாத்தி புட்டிய. ஏன் அவனுக்கு இந்த சின்ன புத்தி, இந்த சின்ன வயசுல திருட்டு புத்தி? உன் தங்கச்சி எப்படி பெரிய தேங்காய் வந்ததுன்னு கேட்டப்பே நினைச்சேன், எங்க கண்ணு முன்னாடியே வீட்டுக்கு பார்சலா இப்படி கேவலமான புத்திய வச்சுக்கிட்டு நீ அர்ச்சனை பண்ணா நாங்க வேண்ட காரியம் எப்படியா உருப்படும்?
பாத்தேலா தேங்காய் அழுகி இருக்கு பாத்தேலா? அந்த அழுகின பெரிய தேங்காய் தான் நீங்க அர்ச்சனைக்கு கொடுத்தது. பட்டு வேஷ்டி சகிதமா குடும்பத்தோட வந்ததை பார்த்து நீங்க ஏதோ சுபகாரியத்துக்கு போறேன்னு தெரிஞ்சுட்டேன். அந்த நேரத்துல நீங்க கொடுத்த தேங்காய் அழுகி போயிடுத்துன்னு சொன்னா மனசு கஷ்டப்படுமேனு தான் என் தங்கச்சி விரதம் இருந்து அங்க பிரதட்சணை பண்ணி அர்ச்சனை கொடுத்த தேங்காவை உங்களுக்கு கொடுத்துட்டு ஆத்துக்கு போய் சமாளிச்சுக்கலாமேன்னு அழுகின தேங்காவை அவளுக்கு கொடுத்துட்டேன். தப்பாண்ணா? இதுக்கு போய் என்ன கண்ட மாதிரி பேசுறேலே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் கோபத்துல கேட்கல, சும்மா கேட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரி ஐயரே, கோச்சுக்காத, இந்த 2 ரூபாய் வச்சுக்க.
நேக்கு வேண்டாம், அதை உண்டியில போட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு போங்க, போற காரியம் நல்லா நடக்கும்.
வர வர இவன் ரவுடித்தனத்துக்கும் முரட்டுத்தனத்துக்கும் அளவே இல்லாம போயிடுச்சே. தினம் 4 பேரை போட்டு இப்படி சாத்துறான். என்ன மாதிரி வந்தா இந்த ஒரு நாட்டம் மாதிரி. ஐயோ!
அண்ணா,
பெரிய அண்ணன் அங்க கோவில்ல அவ்வளவு நல்ல அண்ணனை வச்சுக்கிட்டு இந்த ரவுடிய போய் அண்ணன் கூப்பிடுறியே.
எங்க அண்ணன் ஒருத்தர் அடிச்சார்னா அவன் கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பான்.
ஆமா, இந்த கன்றாவியெல்லாம் நீயே பாரு, நான் வரேன்.
வேண்டாம் மருது, பாவம் விட்டுடு. எந்திரிச்சு ஓடண்டா.
அப்பா நம்மால் பொழைச்சிட்டாயா. வேடிக்கை பார்த்தாச்சு, வாங்க போலாம்.
வாங்க வாங்க.
அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, அந்த ஐயர் பைய வார்த்தைக்கு இந்த மருது பையன் எப்படி கட்டுப்படுறான்?
அது சின்ன வயசுல இருந்து அவங்களுக்குள்ள அப்படியே ஒரு சிநேகிதமா.
என்னைக்குதான் இந்த ஐயர் பயலுக்கு புத்தி வந்து அந்த மருதோட பழகிறத விட போறானோ?
ஏன்டா நோக்கி இப்படி கோவம் வர்றது? எதுக்காக அவன் அப்படி போட்டு அடிச்ச? அவன் சரி சரி, அவன் ஏதாவது தப்பு பண்ணிருப்பான் புரியுது, அதுக்காக இப்படியா?
பின்ன எப்படியா அண்ணனையும் உன்ன மாதிரி பயந்துட்டு இருக்க சொல்றியா? அண்ணா, you very much correct, carry on.
ஆமா, உன்னை கஷ்டப்பட்டு +2 வரைக்கும் படிக்க வச்சதுக்கு இப்படி யாருக்கும் புரியாம பேசுன்ற.
மணி, நோக்கு புரியலங்கிறதுக்காக நான் இங்கிலீஷ்ல பேசாம இருக்க முடியுமோ?
ஏய்,
இப்ப ஏன் நான் அடிச்ச?
அவன் கூட பிறந்த அண்ணன் தானே, அவனை போய் மரியாதை இல்லாம மணி மணின்னு கூப்பிடுற.
ஏய் அங்க பாடா மருதுடா, பாபா அப்படி ஒதுங்கிடலாம்.
எங்க ஆத்துல எல்லாம் அப்படித்தான்.
என்ன உங்க ஆத்துல குளத்துல கொன்னுடுவேன்.
ஐயோ,
நான் உன்னை அண்ணான்னு கூப்பிடுறதுல நியாயம் இருக்கு. எப்படி பயந்து ஓடுறா பாத்தியா? இது வேஸ்ட். இது அண்ணான்னு கூப்பிட்டா போறவா திரும்பி வந்து நன்னா இருக்கியான்னு தடவிட்டு போவா. அதனால நீ தான் எனக்கு அண்ணா, நான் உன்னதான் அண்ணான்னு கூப்பிடுவேன்.
இப்படி வாய் நிறைய நான் அண்ணன்னு கூப்பிடுற, நான் உனக்கு என்னதான் செய்ய போறேன்னு தெரியல. போ.
ஏண்டா அப்பா, நோக்கு ஒண்ணும் ஆயிடலையே? பையன் யாரண்டையோ தகராறு பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா அதான் ஓடி வந்தேன்.
நான் யாருக்கிட்டையும் தகராறு பண்ணலையேமா, எனக்கு ஒண்ணும் ஆகல, பயப்படாத.
மணி.
சரி.
ஏமா யாரோ சொன்னாலும் இப்படி ஓடி வரியே, அப்படியே அடித்தடியில இறங்கினாலும் அண்ணன் தான் இந்த விஷயத்துல வள்ளலாச்சே. இது வரைக்கும் கொடுத்துட்டு வந்திருக்கே தவிர அதுக்கு வாங்க பழக்கம் இல்லைன்னு நோக்கு தெரியாதோ?
ஏய் வாண்டு, சும்மா இருக்க மாட்டேன். அம்மா சமைச்சாச்சா? நான் இன்னைக்கு நம்ம வீட்டுல தான் சாப்பிட போறேன்.
அம்மா இப்படி.
ஏய் எங்கடா ஓடுற?
ஆத்துக்குதான். நீ வரதுக்குள்ள நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். நீ வந்தாதான் எனக்கு ஒண்ணும் கிடைக்காத.
அடிங் இல்ல, நானும் வரேன்.
நிக்க மாட்டேன், ஆத்துக்கு போய் தான் நிப்பேன்.
ஏய் நில்றா, வாத்து.
நீ பாத்து உழுந்துடாதடா.